அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இந்த 8 என்ற அந்த symbol வந்து 8ஐயே இப்படி படுக்க போட்ட மாதிரி இருக்கிற அந்த symbol வந்து இன்ஃபினிட்டியோட சிம்பிள்னு உங்களுக்கு தெரியும். இன்ஃபினிட்டி என்றது வந்து என்னென்னா எல்லையற்றது. அது ஒரு நம்பராக இருக்கட்டும் அல்லது பிரபஞ்சமாக அண்ட சராசரம் அப்படியே வளர்ந்துட்டே போகிறது. அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது, அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் அதுக்கு சிம்பிளாக இது பார்க்கப்படுகின்றது. இதை நம்ம ஒரு மாதிரி பார்க்கலாம். அதே சமயத்தில் நான் 369 நம்பர் கூட மற்றவங்க சொல்கிறது ஒரு விஷயமா சொல்லுவாங்க, ஆனால் நான் வந்து அது வேறு மாதிரி பார்ப்பேன். அந்த மாதிரி தான் இது வந்து எப்படின்னா, இது கண்ணனுடைய நம்பர் 8ன்றது. அதனால் அவருக்கு வந்து எல்லாமே சயின்ஸ் மாதிரி புரிஞ்சு தான் அவர் அந்த இதுவெல்லாம் யூஸ் 8ன்றதெல்லாம் அவர் யூஸ் பண்ணியிருப்பார். அதனாலேயே அவர் அஷ்டமின்ற அந்த நாளில், அஷ்டமின்றது 8க்குரியன்ற நாளில் அவர் பிறந்திருக்க கூடும்ன்றது ஒன்று. அந்த 8ன்றது வந்து என்னென்னா எல்லையற்றதாக நீங்கள் அது மேலே போனால் கூட, நீங்கள் ஒரு பெண்ணை வரைஞ்சிட்டே போனால் கூட அந்த 8ன்றது மேலே நீங்கள் மறுபடியும் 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 போகலாம். அது ஒரு எல்லையே இல்லையில்ல, அதனால் இப்போ போகலாம். ஆனால் symbol வந்து நிறைய இப்போ infinitive symbol வந்து அது வந்து பாதியில் கட்டாகிற மாதிரி இப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கலாம். இதுக்கு வந்து ஃபுல்லாக அப்படி ஜாயின் பண்ணிட்டா தானே உங்களுக்கு எல்லையற்றதாக நம்ம அப்படியே ஃபுல்லாக தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற பார்க்கறதுக்கு அந்த ஜாயின் பண்ணுற விஷயத்த முதல்ல நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கும் ஒரு வேல்யூ இருக்கும். அந்த symbol வந்து ஜாயின் பண்ணாமல் சும்மா அப்படி கட்டாகிற மாதிரி வச்சுக்கலாம், அது இருக்குது. இப்போ நான் இன்றைக்கி என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த மாதிரி ஒரு எல்லாமே 8ன்னு வர்ற மாதிரி வந்து உங்களுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அதாவது வருஷமும் வந்து உனக்கு வர மாதிரி இன்றைக்கி நீங்கள் எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 8ஆம் தேதி 1வது மாதம் 2024 எல்லாத்தையும் கூட்டினா 17 வரும். அந்த இப்போ 7ஐயும் 1ஐயும் கூட்டினா 8 வரும். அந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்குது. ரெண்டாவது, இந்த ஒவ்வொரு வருஷத்துலையுமே எல்லாத்தையும் கூட்டினா 8ன்னு ஒன்று வர்றது வரும். ஆனால் இந்த 2024ன்றது முழுவதுமே அந்த 8ன்றதுக்குரியதாக கண்ணன் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அதே மாதிரி 8க்கு பேரழிவுன்ற ஒரு விஷயமும் இருக்குது உங்களுக்கு. பேரழிவு விஷயமான விஷயங்கள்லாம் பிரபஞ்சத்தில் நிறைய உங்களுக்கு நடக்கிறதும் இருக்கலாம். அந்த முடிவுலன்றது தான் இன்னொன்று தொடங்கத்தான் இருக்கும். அதில் வந்து எப்பவுமே அஷ்டமி நவமியில் நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனால் அதுக்குள்ளேயே வந்து இன்னொரு நல்ல விஷயங்களும் இருக்குதுன்றது வந்து நம்மளுக்கு தெரியறதில்ல. ஆனால் அது கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு பிரபஞ்சம் அண்ட சராசரம் அப்படியே ஒரு பவுண்ட்ரியே இல்லாமல் போயிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து காலம் வந்து எத்தனையோ காலம் யுக யுகமாக வருஷ வருஷமாக காலத்தினுடைய நீட்சி போயிட்டே இருக்குது. பிரபஞ்சம் தொடங்கின நாள்லேருந்து எத்தனையோ யுகங்கள் பூமி அழிஞ்சாலும் எது இருந்தாலும் பிரபஞ்சம் அப்படியே காலம் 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 காலமாக அப்படியே காலமாக நீண்டுட்டு போகுதுன்றதுக்கும் வரும். பிரபஞ்சமாக அப்படியே பூமி இதில் வந்து ஃபுல்லாக அதுக்கு ஒரு எல்லையே இல்லாத ஒரு பவுண்ட்ரியே இல்லாமல் போயிட்டே இருக்குது, எல்லையற்றது அப்படின்னு வரும். இல்லை ஒரு நம்பராக எடுத்துக்கிட்டாலும் அந்த நம்பருக்கு ஒரு முடிவே இல்லாத போயிட்டே இருக்குது அப்படின்ற மீனிங்லேயும் வருது. சரி, இதெல்லாம் இருக்குது. அது வந்து எல்லையற்றதுன்றது மட்டும் மைண்டில் இப்போ வச்சுக்கிட்டு உன்னுடைய வேண்டுதலை நீ வந்து அது எல்லையற்றதாக வேண்டுற. எனக்கு வந்து பேங்க்கில் வந்து 10 கோடி இருக்குது, என்கிட்ட வந்து இவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எல்லையற்றதாக சொல்லி வைக்கிறோம். அதெல்லாம் நடக்குமோ நடக்காதோ, ஆனால் இருக்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டா பிரபஞ்சம் நோட் பண்ணிக்குது, அதைப்படி நம்மளுக்கு செய்து கொடுக்குதுன்னு ஒரு பிரபஞ்ச கான்செப்ட் இருக்குது, லா ஆஃப் அட்ராக்ஷன். இப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி 8 இன்றைக்கி போடும்போது நீங்கள் இந்த மாதிரி போடுங்க. வேறு எப்பாவது சமயத்தில் வெறும் இந்த symbol மட்டும் போட்டும் பண்ணலாம், இல்லை 8 முறை இந்த மாதிரி நான் போட சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அதுலேயும் இன்றைக்கி இந்த மாதிரி நீங்கள் வந்து நைட்டு 12 11:30க்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா 12க்குள்ளே எழுதி முடிச்சுடுவீங்க. அதனால் 11:30க்குள்ளே இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா பயங்கர லக்கி. அப்படி இல்லைன்னா கூட எல்லாத்தையும் கூட்டினா 8ன்னு வர மாதிரி வேறு நாட்கள் வரும், வராத போகாது. அது நான் ரிமைண்ட் கூட உங்களுக்கு பண்ணுறேன், இல்லை நீங்களே கூட சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் டெய்லியே கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி எழுதும்போது அதுக்கு ஒரு சக்தி உண்டு. உங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றுக்கு 8 முறை நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்லணும்னா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறின மாதிரி சொல்லணும். 8 முறை சொல்லணும். அதில் உங்கள் 8 வேண்டுதல்கள் சொல்லலாம். 8 முறை ஒவ்வொரு வேண்டுதலையும் 8 முறை 8 முறை உங்கள் விருப்பங்கள் நிறைவேறின மாதிரி. எனக்கு 2 கோடி ரூபாய் பணம் கிடைத்து விட்டது, எனக்கு 2 கோடி ரூபாய் பணம் கிடைத்து விட்டது அப்படி சொல்லலாம். இல்லைன்னா எனக்கு 8 கோடி ரூபாய் பணம் கிடைத்து விட்டது, 8 கோடி ரூபாய் பணம் கிடைத்ததுன்னு 8 முறை. அதுக்கப்புறம் இப்படி போட்டுக்குங்க. முதல்ல 8 8 போட்டுக்குங்க. முதல்ல 1 1, சாரி இதில் எழுதலை. ஆனால் நான் எதுக்காக ப்ளூ எடுத்தேன்னா என்கிட்ட வந்து ப்ளூ சரியாக எழுதலை, உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் இந்த மார்க்கர் இது எடுக்கிறேன். இங்கில் போட்டோம்னா தெரியாதுன்றதுனால ப்ளூ இல்லைன்னா பிளாக் எடுத்துக்கிறது பெஸ்ட். ஏன்னா கண்ணன் கருத்தினன் அப்படின்ற கண்ணனுடைய கலர் வந்து கருப்பு இல்லைன்னா நீலம்ன்றதுனால வரதுனால 8ன்ற நம்பருக்கு வந்து நீலம் இல்லைன்றது கருப்புன்றதுக்கு சம்மந்தம் இருந்தனால நான் அதில் வந்து போடலான்றதுக்கு தான் ப்ளூ எடுத்தேன். ஆனால் அது எழுதலைன்றதுனால நான் அந்த ரெட் எடுக்கிறேன். இது கூட எழுத போதா என்னன்னு தெரியல. இப்படி நீங்கள் ஆரம்பிக்கும் போது எப்படி பண்ணுங்கன்னா இப்படி கிளாக் வைஸில் இதில் நீங்கள் போடுறீங்கல்ல, 8 முறை போட சொல்கிறேன். அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கிளாக் வைஸில் இப்படி போனால் தான் கிளாக் வைஸில் வரும் உங்களுக்கு. இப்படி போயிட்டு இப்படி கிளாக் வைஸில் போயிட்டு இதில் ஜாயின் பண்ணி இப்படி வந்து அப்படி போட்டுட்டு 1, இது வந்து அழகாக நீங்கள் போடுங்க. நான் இப்போ உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறதுக்காக போடுறேன். மறுபடியும் கிளாக் வைஸில் போயிட்டு 8 முறை வரணும். கொஞ்சம் சின்னதாக போடுறேன். இப்படி வந்து 2, அதுக்கப்புறம் வந்து 3, அதுக்கப்புறம் 4, அதுக்கப்புறம் 5, அப்புறம் 6, அப்புறம் 7, இப்படி 8. 1 2 3 4 5 6 7 8. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே வந்து உங்கள் வேண்டுதலை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக எழுதலாம். இது வந்து உங்கள் வேண்டுதலை 8 times 8 times 8 times எழுதலாம். எப்படின்னா நீங்கள் பெருசாக கூட எடுத்துக்கங்க. இப்போ நான் வந்து இப்படி எடுத்திருக்கேன், இப்படி கிராஸில் போட்டால் தான் இப்படி 8 8 வரும்னு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா 1 2 3 4 5 6 7 8.
நல்ல சம்பளத்தில் இல்லைன்னா நல்ல உயர் பதவி கிடைத்தது அப்படின்னு வச்சுக்கிறேன் நான் இப்போதைக்கு. நீங்கள் ஏதாவது வச்சுங்க. உயர் பதவி கிடைத்தது. இது இன்றைக்கி தான்றதில்ல, நீங்கள் இன்னொரு நாளைக்கு கூட எழுதலாம். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாமே 8 கூட்டினாலும் 8, 2024 இதுவும் கூட்டினாலும் 8 அப்படின்னு வருது. அதனால் இன்றைக்கி நைட்டு 11:30க்குள்ளே பார்த்துட்டிங்களா கூட 11:30லேருந்து 12க்குள்ளே எழுதிருவீங்கன்றதுனால சொல்கிறேன். இல்லை நாளைக்கு நீங்கள் பார்த்தாலும் பரவாயில்ல, இதே பேட்டர்ன்லேயே 8 முறை போட்டு எழுதலாம். மறுபடியும் இங்கே உயர் பதவி கிடைத்தது இப்படி, சரிங்களா? அப்புறம் அப்புறம் நான் வேறு வேறு சொல்கிறேன். முன்னெல்லாம் சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த முக்கோண சிம்பிளில் போட்டு அதுக்குள்ளே எழுதுறது, அதெல்லாம் அப்பப்போ நான் வேறு மாதிரி. இப்போதைக்கு இதுதான் எனக்கு இன்றைக்கி இந்த 8 இதுக்கு இதுதான் 8 முறை பண்ணுறதுக்கு. ஏன்னா இதுக்குள்ளே நம்ம போய் 8 முறை பண்ண முடியாது. அதனால் இது இப்படி பண்ணிடலாம். இன்றைக்கி 8 8 எல்லாம் கூட்டினா வருதுன்னு இந்த மாதிரியே வந்து நீங்கள் உயர் பதவி கிடைத்தது, உயர் பதவி இது. மறுபடியும் இங்கே 1 இன்னும் இந்த 8 கிட்ட 1 2 3 4 5 அப்படி 6 7 8 போட்டுட்டு இதுங்கிட்ட வந்து திருமணம், கல்யாணம் ஆக போகுது, கல்யாணம் ஆகணுன்ற ஒரு வேண்டுதல் மனசில் தான் திருமணம் ஆகிவிட்டது. நேற்று கூட நான் சொன்னேன் பாருங்கள், அகஸ்தியர்கிட்ட வேண்டதுக்கு சாமி கிட்ட வேண்டதுக்கெல்லாம் நீங்கள் எனக்கு அதை நடத்தி கொடுத்து விடுவீர்கள், நீங்கள் எனக்கு அதை செய்து கொடுத்து விடுவீர்கள் அப்படின்றது கடவுள்கிட்ட சொல்லும்போது. ஆனால் இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் பேட்டர்னில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எழுதுறதுக்கெல்லாம் நீங்கள் யார்கிட்டையும் வேண்டுதல் வைக்கிறதில்ல. இந்த நம்பர் தான் இது கூட கனெக்ட் ஆக போகுது நமக்கு. பிரபஞ்சத்தை இந்த நம்பர் தான் சாவி நமக்கு. இப்போது பிரபஞ்சத்தை திறக்கிற சாவி இப்போ இது நமக்கு இந்த 8ன்றது. அப்போது நம்ம வந்து இந்த சாவி வந்து நம்மக்கிட்ட கிடைக்கிறது வந்து கண்ணன் கிட்டேருந்து கிடைக்குது, ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்டேருந்து கிடைக்குது. இதை வந்து நான் எப்படி ரெண்டாவது இதில் வந்து திருமணம் ஆகிவிட்டது. அதே மாதிரி 8 முறை எழுதிடுறேன். அதே மாதிரி இன்னொரு முறை இந்த இதுக்கு நேராக 1 2 3, இதுக்கு நேராக 1 2 3, இதுக்கு நேராக 1 2 3 8 வரைக்கும், இதுக்கு நேராக 1 2 3 8 வரைக்கும், இதுக்கு நேராக 1 2 3 8, இதுக்கு நேராக 1 2 3 8 வரைக்கும் 8, இந்த மாதிரி 8. இப்போதைக்கு நான் க்ளோஸ் ஆகிற 8 போடுங்க. இப்படி க்ளோஸ் ஆகுது. இப்போ இதில் இருக்கிற மாதிரி க்ளோஸ் ஆகாத இது இருக்குது இல்லைங்களா, அது வந்து இன்னொரு முறை அதுக்கு வேறு பேட்டர்ன் நான் சொல்கிறேன். இப்போ இதை க்ளோஸ் ஆகிற 8 போட்டுக்கோங்க. இது வந்து இன்ஃபினிட்டியோட symbol. இன்ஃபினிட்டின்றது எல்லையற்றது, வரைமுறையற்றது, காலம் காலம் காலமாக காலமும் எல்லையற்ற காலம் என்று பொருள். பிரபஞ்சமும் எல்லையற்ற பிரபஞ்சம், நம்பரும் எல்லையற்றது. எதுவாக இருந்தாலும் அது எல்லையற்றதாக போய்கொண்டே இருக்கக்கூடியதுன்றது மீனிங். அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நீங்கள் பதிவு பண்ணுறது இப்படி நடந்துச்சு முந்துச்சுன்னு பண்ணும்போது அது என்ன ஆகும், பிரபஞ்சத்தில் பல மடங்காக மல்டிப்ளை ஆகி நீங்கள் மனசில் நினச்சி எழுதுறீங்க இல்லைங்களா, அந்த செகண்ட்லேருந்து அது இப்போ எல்லையற்றதாக இன்ஃபினிட்டியாக போயிட்டே இருக்கும். கடகடகன்னு நீங்கள் ஒரு டிஜிட்டல் நம்பர் வைன்னு போவோம் இல்லைங்களா, 1 2 3 4 5 ஓடுது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணுங்கள் மைண்டில். அந்த மாதிரி நீங்கள் சொன்ன விஷயம் பிரபஞ்சத்தில் போயிட்டு அப்படியே அது போயிட்டே இருக்குது. ஒரு பூமியாக அது முடிவாக எதுவுமே இல்லை. நீங்கள் எழுதின அந்த திருமணம் ஆகிவிட்டது விஷயம் மைண்டுக்குள்ளேயே நம்பர் அப்படியே கடகடகடான்னு போகுது. அத்தனை இதுவாக பூமியில் போயிட்டு அந்த திருமணம் ஆகிவிட்டதுன்ற விஷயம் வந்து பிரபஞ்சத்தை தாண்டி போயிட்டே இருக்குது வேகமாக. உங்களை தாண்டி எப்போவோ அவங்க விட்ட சந்திராயன் அவங்க விட்ட அந்த வந்து இதுங்களை எல்லாத்தையும் தாண்டி போயிட்டே இருக்குது. கடந்து யார் யார் பூமியில் விட்ட ராக்கெட்டுங்களெல்லாம் கூட தாண்டி அந்த நீங்கள் சொன்ன அந்த இது போய்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு கற்பனையும் கூட வைங்க, அது ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். அந்த இன்ஃபினிட்டியை நம்ம அப்படியே நம்ம மனசுன்றது பூமி பிரபஞ்சம் ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம மனசு அது கூட கனெக்ட் ஆகிருக்குது இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவே பிரபஞ்சம் நடத்துது. அதுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இன்னும் ரொம்ப சூப்பரான வாழ்க்கையை பற்றி கூட அடிக்கடி மனசில் நினச்சிங்கன்னா நடக்க தான் நடக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிறது கிடையாது அதை பற்றி. ஏன்னா அது உங்களுக்கு சுற்றி இருக்கிற விஷயங்க அது எப்படி நடந்துடும், நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு இவ்வளோ தானே கொடுத்தாங்க, இந்த படிப்பு தானே படிக்க வச்சாங்க, அப்போ நம்ம இதை மட்டும் தானே பண்ண முடியும், அது எப்படி போக முடியும், நம்மளை பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அவங்க என்ன படிப்பு படிக்க வச்சாங்களோ அந்த அளவு மட்டும்தானே அவங்களால பண்ண முடியுது, அப்போ நம்மளாலையும் பண்ண முடியாது. உண்மையிலே நீங்கள் மனசளவில் ஊருக்கெல்லாம் ஏஜ் ஆயிடுச்சு, ஊருக்கெல்லாம் வயசாயிடுச்சு, அதனால நமக்கும் 42 வயசானால் வயசாகிடும் அப்படின்ற மாதிரி நினைக்காம, இல்லை நமக்கு மட்டும் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல இளமையான தோற்றமே கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த infinity symbol, இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லும்போது இந்த பிரபஞ்சத்தினுடைய சாவி நீங்கள் எழுதும்போது உயர் பதவி கிடைத்ததுன்றது நீங்கள் எழுதுறீங்க, கை தான் 8 முறை எழுதுது. ஆனால் இந்த infinity symbol வந்து எல்லையற்றது. பூமியை தாண்டி அதை நான் தாண்டி இன்னும் அண்ட சராசரங்களை தாண்டி இன்னும் எத்தனையோ சூரிய கோள்கள் தாண்டி கரகரகரன்னு போகிற மாதிரி கற்பனை பண்ணணும். இந்த நம்பர்லாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, உனக்கு பெட்ரோல் பங்க்கில் நம்பர் போகும் பாருங்க சர் சர் சரான்னு, அந்த மாதிரி டிஜிட்டலாக உங்களுக்கு வந்து அப்படியே வேகமாக போகுது. உயர் பதவி கிடைத்தது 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 கிடைத்ததுன்னு பூமி ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு உங்கள் மூளையில் உங்கள் இதயத்துலேருந்து எழுத்துக்களாக அப்படியே பிரபஞ்சம் ஃபுல்லாக போகுதுன்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் எழுதுங்களேன், பயங்கரமான எஃபெக்டிவாக ஒரு விஷயம் நடக்கும். யாரெல்லாம் எழுதுனீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி சேஞ்சஸ்லாம் தெரிஞ்சதுன்னு மட்டும் என்னோடய கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஒரு 11:30க்குள்ளே கூட நீங்கள் அது ஏதாவது பண்ணுங்கள். அது ஏன்னா இது 8 8 வருதுனாலன்றதுனால நாளைக்கு நீங்கள் இதை பண்ணாலும் அதுக்கும் எஃபெக்ட் உண்டு தான், வேறு என்றைக்கு பண்ணாலும் இதுக்கு ஒரு எஃபெக்ட் உண்டு தான். இப்போ இன்றைக்கி நான் சொன்ன மெத்தட் அது பார்த்துங்க. இதுக்கு ரிலேட்டடாகவே இன்னும் வேறு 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 பேட்டர்னில் நிறைய நான் அப்புறமா சொல்லுவேன். என்னோடய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா 64% பேர் வந்து பண்ணவே இல்லை. பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ 1.5 lakhs subscriber இருக்கும். எனக்கு இருந்தால் எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் எதனா ஒன்று சொல்கிறதுக்கு செய்யறதுக்கு கூட. அதுக்கு தான் கேட்குறேன்.